ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தபோதிலும் பிப்ரவரி 1ஆம் தேதி மத்திய அரசின் பொது பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் என மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். பட்ஜெட் கூட்டத்தொடர் குறித்து தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாடாளுமன்ற கூட்டத்தொடர் வரும் 28ஆம் தேதி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரையுடன் தொடங்க இருப்பதாக கூறினார். முதல் அமர்வு ஜனவரி 28ஆம் தேதி முதல் பிப்ரவரி 13ஆம் தேதி வரையும், இரண்டாவது அமர்வு மார்ச் 9 முதல் ஏப்ரல் 2ஆம் தேதி வரையும் நடைபெறவுள்ளதாக குறிப்பிட்டார். அமெரிக்காவில் நடைபெற்ற முக்கிய கனிமங்கள் விநியோக சங்கிலி குறித்த G7 அமைச்சர்கள் கூட்டத்தில் இந்தியா சார்பில் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பங்கேற்றார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அமெரிக்க நிதியமைச்சர் ஏற்பாடு செய்திருந்த இந்த கூட்டத்தில் பங்கேற்றதாக அவர் கூறியுள்ளார். மின்னணுவியல் துறையில் வேகமாக வளர்ச்சிக்கும் இந்தியாவின் உற்பத்தி திறனை மேம்படுத்துவதற்கும் முக்கிய கனிமங்களின் விநியோக சங்கிலியை வலுப்படுத்துவது இன்றியமையாத பங்காற்றும் என அமைச்சர் குறிப்பிட்டார். தென்காசி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த மழை காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உள்ள குற்றால அருவிகளில் நீர்வரத்து அதிகரித்து காணப்படுகிறது. இதன் காரணமாக பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக குற்றால மெயின் அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டது. மற்ற அருவிகளான புலியருவி, சிற்றருவி, ஐந்தருவியிலும் நீர்வரத்து அதிகரித்து காணப்பட்டாலும் அங்கு சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நியாய விலைக் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பு நாளையும் வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இன்றுடன் நிறைவடையும் நிலையில் மேலும் ஒரு நாள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு சார்பில் பொங்கல் பரிசு தொகுப்பாக 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு 3000 ரூபாய் வழங்கப்படுகிறது. இதுவரை 2,04,00,000 குடும்பங்களுக்கு 3000 ரூபாய் மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. தமிழக அரசு கரும்பு விவசாயத்திற்காக கரும்பு வாகன உரிமையாளர்களுக்காக போக்குவரத்து விதிகளை கடைபிடிக்கும் விதமாக உச்சநீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்தும் விதமாக செயல்பட வேண்டும் என தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜி.கே. வாசன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், 6 சக்கரம் கொண்ட லாரிகளில் 12 டன் ஏற்ற வேண்டும் என்ற போக்குவரத்து விதியை மீறி 20 டன் கரும்பு ஏற்றச் சொல்லி தனியார் சர்க்கரை ஆலை நிர்வாகம் கட்டாயப்படுத்துவது ஏற்புடையதல்ல என்று தெரிவித்துள்ளார். வருகின்ற பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் கரும்பு ஏற்றக்கூடிய லாரிகள், டிராக்டர்கள் அனைத்தும் அதிக பாரம் ஏற்ற மாட்டோம் என கரும்பு வாகன உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஆகவே தமிழக அரசானது வாகனத்தின் விதிகளை மீறி அதிக பாரம் ஏற்றக்கூடாது என்ற உச்சநீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று ஜி.கே. வாசன் வலியுறுத்தியுள்ளார். 2023ஆம் ஆண்டு தலைமை தேர்தல் ஆணையர் சட்டத்தின் கீழ் தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் தேர்தல் ஆணையர்களுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்புக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரிக்க உச்சநீதிமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது. இது தொடர்பாக தன்னார்வ தொண்டு நிறுவனம் தாக்கல் செய்துள்ள மனுவில் தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் பிற தேர்தல் ஆணையர்கள் சட்டத்தின் பிரிவு தேர்தல் ஆணையர்களுக்கு வரம்பற்ற பாதுகாப்பை வழங்குவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த மனுவை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சூரியகாந்த் மற்றும் நீதிபதி ஜோய்மாலியா பஷி ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரணைக்கு ஏற்றுக்கொண்டது. இந்த வழக்கு குறித்து விளக்கம் அளிக்குமாறு மத்திய அரசுக்கும் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கும் உத்தரவிட்டு விசாரணையை ஒத்திவைத்தனர்.
பொங்கல் விழாவையொட்டி தமிழர்களின் இல்லந்தோறும் மகிழ்ச்சி பொங்கட்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக உடன்பிறப்புகளுக்கு அவர் எழுதியுள்ள வாழ்த்து மடலில், தமிழர் வாழ்வில் சிறப்புமிக்க நாளான தை முதல் நாள் அனைவர் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் இன்பம் பொங்கிடும் நாளாக அமையட்டும் என்று கூறியுள்ளார். தை முதல் நாளில் தமிழர்களின் இல்லங்களில் பொங்கும் மகிழ்ச்சி நம் அனைவருக்கும் ஊக்கத்தையும் உத்வேகத்தையும் வழங்கட்டும் என குறிப்பிட்டுள்ளார். சூரியனை போற்றும் பொங்கல் நாள் இந்த ஆண்டு தமிழ்நாடு வெல்வதற்கு வெற்றி பொங்கலாக அமையட்டும் எனவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். அமெரிக்காவில் சட்டவிரோதம் மற்றும் குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்கள் உட்பட 1 லட்சத்திற்கு மேற்பட்டவர்களின் விசாக்களை அமெரிக்கா அதிரடியாக ரத்து செய்துள்ளது. இதுபற்றி அந்நாட்டின் வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்தியில், 8000 மாணவர் விசாக்கள் மற்றும் குற்றச் செயல்களில் ஈடுபட்டு அமெரிக்க போலீசாருடன் மோதலில் ஈடுபட்ட 2500 தனிநபர் விசாக்கள் உள்ளிட்ட 1 லட்சத்திற்கு மேற்பட்டவர்களின் விசாக்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன என தெரிவித்துள்ளது. இதன் பின்னர் அவர்கள் அமெரிக்காவில் இருந்து நாடு கடத்தப்படுவார்கள். அமெரிக்காவின் ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் குடியேற்ற விதிகள் மற்றும் சட்டங்களை அரசு தீவிரப்படுத்தி வருகிறது. இந்நிலையில் தேச பாதுகாப்பை வலுப்படுத்தவும் மற்றும் குடியேற்ற சட்டங்களை அமல்படுத்தவும் நடந்து வரும் முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று அமெரிக்க வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.